ஆஹ் இந்த நாள் தியானத்துக்கென்று நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் மூன்று வசனம் பதினொன்று பனிரெண்டு. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அநேக சமயங்கள்ல நம்ம வாழ்க்கையில ஆஹ் நம்ம ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஜெபிக்கிற பிள்ளைதான், ஆஹ் ஆனா எனக்கு நான் எதிர் எதிர்பார்க்காத பிரச்சனையெல்லாம் என் வாழ்க்கையில வருது. ஆஹ் நான் நான் நேசிக்கிறவங்களாம் எனக்கு விரோதமா எழும்பி இருக்கிறாங்க, நான் இவங்களுக்கு உண்மையா தானே இருந்தேன், ஏன் இவங்க நமக்கு விரோதமா ஆயிட்டாங்க, நான் இவங்களுக்கு உண்மையா தானே இருந்தேன், ஏன் இவங்க நம்மளை பகைக்கிறாங்க அப்படின்னு நமக்கு புரியாது. ஏன் அந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு எதிராக எழும்பி நிக்குது, ஏன் சூழ்நிலைகள்லாம் நமக்கு எதிராக எழும்பி நிக்குது அப்படின்னு நமக்கு புரியாது. நம்ம சில நேரம் யோசிப்போம், ஆஹ் என்னடா ஆனா ஆண்டவரை தேடாதவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, ஆண்டவரை தேடுற எனக்கு தானே பிரச்சனையா வந்துட்டு இருக்கு, போராட்டமா இருக்கு, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் ஆஹ் அப்படின்னு நம்ம நினைப்போம். சில நேரம் நம்ம சோர்ந்து கூட போயிருவோம் இல்லையா, சோர்ந்து கூட போய்ப்போம். சில நேரம் சகிக்க முடியாம நம்ம சோர்ந்து போவோம். ஏன்டா ஏன் ஏன் நமக்கு கேள்வி கூட எழும்பும். ஆனா ஒரு விஷயத்த நம்ம அறிஞ்சுக்கொள்ளணும், ஆண்டவரை தேடுற பிள்ளைங்க, அவரு தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைங்க, ஆஹ் கண்டிப்பா வந்துட்டு அநேக சோதனைகளை நம்ம சகித்து கொள்கிறவர்களா தான் இருக்கணும். நீதிமானுக்கு அநேக சோதனைகள் வரும். அவர் நேசிக்கிற புத்திரனை அவர் கண்டிப்பா சிட்சிப்பாராங்க. நம்ம ஒருவேளை நம்ம நம்ம தாய் தகப்பன் நம்மளை நேசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு சிறு தவறு பண்ணும்போது, நம்மகிட்ட ஏதோ ஒரு விஷயம் சரியில்லாத இருக்கும்போது நம்மளை த தண்டிப்பாங்க, நம்மளை யாசுவாங்க, திட்டுவாங்க. ஆஹ் ரைட். ஸோ அதே மாதிரிதான் நம்மளை நேசித்த ஆண்டவர் நேசிக்கிறவங்களுக்கு பிரச்சனையே வராது, எந்த போராட்டமும் வராது. நம்மளை ஆண்டவர் நேசிக்கிறாரு, ஸோ நம்மளை ஒண்ணும் பண்ண உனக்கு நமக்கு ஒண்ணுமே நம்மளை பண்ண மாட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நம்மளை ஆண்டவர் நேசிக்கிறாருன்னா அவர் நேசிக்கிற பிள்ளைங்களை ஆண்டவர் சிட்சிக்கிறார் அப்படின்ட்டு வேதத்துல சொல்லியிருக்கு. அவர் நேசிக்கிற பிள்ளைங்களை ஆண்டவர் சிட்சிப்பாராங்க. சிட்சை அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்மளை தண்டிச்சு அப்படியே நாசமா போறதுக்கு இல்ல. ஒரு பிரச்சனை நமக்கு வருது, நமக்கு ஒரு போராட்டம் வருது, சூழ்நிலைகள் நமக்கு எதிரா நிக்குதுன்னா அதுலயே நம்ம மூழ்கி அப்படியே நம்ம நாசமா போறதுக்காக ஆண்டவர் நம்மளை அனு அதை அனுமதிக்க மாட்டார். அந்த நேரத்துல ஆண்டவர் நம்மளோடு கூட இருந்து ஆஹ் நம்மளை வந்துட்டு அதையும் தாண்டி வர்றதுக்கு நமக்கு உதவி செய்வாரு. விசுவாசத்துல சோர்ந்து போகாம நம்ம அவரை பற்றி கொள்ளும் போது, ஆஹ் அந்த பிரச்சனையான நேரங்கள், அந்த போராட்டமான நேரங்கள் அவரை பற்றி கொள்ளும் போது கண்டிப்பா அதை மேற்கொள்வதற்குள்ள கிருபை ஆண்டவர் நமக்கு தருவாரு. எதுக்காக ஆண்டவர் அப்படிப்பட்ட பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் சிலர் நமக்கு அனுமதிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை சரி செய்யறதுக்காக தான். இன்னும் நம்முடைய எல்லையில நமக்குள்ள இன்னும் நம்மளை சரிப்படுத்த வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கு, நம்ம மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கு. இன்னும் நம்மளை ஆண்டவர் வந்து உருவாக்குறதுக்காக, அவருக்கு உகந்த பாத்திரமா நம்மளை மாற்றுவதற்காக, அவருடைய சித்தப்படி நம்மளை வணைந்து கொள்வதற்காக தான் ஆண்டவர் சில நேரம் நம்மளை என்ன பண்றாரு, ஆஹ் சில போராட்டங்கள், சில பிரச்சனைகளை நமக்கு அனுமதிச்சு ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளை சரிப்படுத்துறாரு, நம்மளை செவ்வைப்படுத்துறாரு. சோ நமக்கு சில பிரச்சனைகள் வந்துட்டு நான் ஆண்டவரை தேடுறப்பல எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்க கூடாது. பிரச்சனைகள் வரும்போது அதை சகித்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும், அதை மேற்கொள்ளணும். அந்த சொல்லியிருக்கு எபிரேயர் ப-, பன்னிரெண்டு ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவர் நேசிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அவர் மேல அன்பு கூறுகிறவங்களுக்கு வந்துட்டு சிக்ஷை கண்டிப்பா வரும். அப்படி சிக்ஷைகளை யார் சகிக்கிறவங்களா இருக்கிறாங்களோ அவங்கள ஆண்டவர் என்ன பண்றாராம், அவருடைய புத்திரரா எண்ணி அவர் நடத்துறாராம், அவருடைய சொந்த பிள்ளையா எண்ணி ஆண்டவர் நடத்துறாராம். நம்ம சகித்து கொள்ளுகிறவர்களா நம்ம இருக்கணும். சிக்ஷையை நம்ம அற்பமா எண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஆண்டவர் வேதத்துல கற்றுக் கொடுக்கிறாரு. ஏன்னா அவர் நேசிக்கிற பிள்ளைங்களை மட்டும்தான் அவர் சிக்ஷிக்கிறாரு. ஒருவேளை வந்துட்டு நம்ம சிக்ஷிக்கப்படாம நம்ம இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த போராட்டம் இல்லாம போயிட்டு இருக்கோம்னா நம்ம வந்துட்டு நம்ம ஆண்டவருடைய பிள்ளை அப்படின்ட்டு அஹ், சொல்லப்படுவதற்கு நம்ம தகுதியற்றவர்களா இருக்கிறோம். ஆஹ் எபிரேயர் பன்னிரெண்டு எட்டாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எல்லாருக்கும் கிஸ்-, கிடைக்கும் சிக்ஷை உங்களுக்கு கிடையாது இருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்கள் அப்படின்ட்டு வேதத்துல சொல்லியிருக்கு. அப்போ நம்ம கண்டிப்பா சிட்சிக்கப்படுகிறவர்களா தான் இருப்போம். அவர் நம்மளை நேசிக்கிறாரு, அவர் நம்ம மேல அன்பு கூறுகிறாருன்னா கண்டிப்பா நம்மளை சிட்சித்து நடத்துவாரு. சோதனைகளின் வழியாதான் நடத்துவாரு, பாடுகளின் வழியாதான் நம்மளை நடத்துவாரு, அநேக விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பாரு, நம்மளை சரிப்படுத்துவாரு. அவருக்கு, அவருக்கு உகந்த பாத்திரமா நம்மளை என்ன பண்ணுவாரு, வனைந்து கொள்வாரு, உருவாக்குவாரு, நம்மளை மனம் திரும்பும்படி ஆண்டவர் செய்வார். ரைட்? சோ இதுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளை சிட்சிக்கிறாரு. சில நேரம் பாடுகள் ஆண்டவர் நமக்கு அனுமதிக்கிறாரு. சில நேரம் நம்ம வந்துட்டு அதெல்லாம் நம்ம சிந்திச்சு எதுக்காக இந்த காரியம் வந்தது அப்படிங்கறத நம்ம சிந்திச்சு நம்ம என்ன, என்ன காரியம் நம்ம செய்யணும், அந்த நேரத்துல நம்ம ஆண்டவரை பற்றி கொள்றவர்களா இருக்கணும். அந்த நேரத்துல ஆண்டவர் என்ன, என்ன காரியம் நம்ம எதுக்காக அந்த வந்துச்சு அப்படின்னு நம்ம கே-, கேள்வி கேட்கும்போது நம்ம என்ன விஷயத்த நமக்குள்ள மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். ஆண்டவர் கண்டிப்பா நமக்கு அதை வெளிப்படுத்துவாரு. எது நம்ம கிட்ட சரியில்லை அப்படிங்கறத நமக்கு ஆண்டவர் வந்து கண்டிப்பா வெளிப்படுத்துவாரு. நம்ம ஜாக்கிரதையா இருந்து என்ன பண்ணணும், அந்த காரியத்துல நம்ம மனம் திரும்புகிறவர்களா இருக்கணும். அப்படி நம்ம மனம் திரும்பும் போது ஆண்டவர் நமக்கு அனுமதிச்ச பிரச்சனைகள், போராட்டங்கள், நமக்கு எதிராக நிக்கிறது எல்லாற்றையும் ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு, சகலவற்றையும் அவர் நன்மையாக மாற்றி தருவாராங்க. ரோமர் எட்டு இருபத்தெட்டு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடந்திருக்கிறது, நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் அப்படின்ட்டு வேதத்துல வசனம் இருக்கு. சோ அப்ப நம்ம என்ன பண்றோம், நமக்கு ஆண்டவருடைய இடத்துல நம்ம அன்பு கூறுகிறோம், ஆண்டவர் என்ன நேசிக்கிறார் அப்படின்னு சொல்றோம். ஆனா நமக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது நம்ம ஆண்டவரை விட்டு தள்ளி போக கூடாது, ஆண்டவரை விட்டு தூரம் போக கூடாது. இந்த பிரச்சனைகள் போராட்டங்கள்லாம் நம்ம சகித்து அதை மேற்கொண்டு நம்ம ஜெயம் எடுக்கும்போது அது நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதுங்கிறது நமக்கு அப்புறம்தான் புரியும். அப்ப புரியாது, ஐயோ அவ்வளவுதானோ, முடிஞ்சோ நம்ம வாழ்க்கை, இப்படியே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிருமோ, இவ்வளவுதானோ, இந்த பிரச்சனையிலேயே நான் இப்படியே இருந்துருவேனோ, என் வாழ்நாள் முழுக்க அந்த பிரச்சனை இருக்குமோ, அவ்வளவுதானோ அப்படின்னு நம்ம சில நேரம் நினைச்சு நம்ம விசுவாசத்துல சோர்ந்து போக கூடாது.
இந்த பிரச்சனைகளும் நம்மளை விட்டு கடந்து போகும் அப்படிங்கிற நம்பிக்கை, ஆண்டவரால கூடாத காரியம் வந்து ஒன்று இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். விசுவாசத்துல நம்ம இன்னும் பலப்படணும். விசுவாசத்துல நம்ம சோர்ந்து போகாம ஆண்டவரை பற்றி கொள்கிறவர்களா இருந்து நம்ம மனம் திரும்பணும் அப்படின்னா என்ன காரியத்துல ஆண்டவர் நம்மளை நம்ம கிட்ட மனம் திரும்புறதை எதிர் எதிர்பார்க்கிறார் அப்படிங்கறத நம்ம உணர்ந்து நம்ம மனம் திரும்பிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் சகலவற்றையும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக மாத்தி தருவேன் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. சோ அவர் சிச்சிக்கிறாரு. எனக்கு பிரச்சனை வந்துட்டு, எனக்கு போராட்டம் வந்துட்டு, எல்லாம் எனக்கு எதிராக நிக்குது அப்படின்ட்டு சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு, ஆண்டவர் உங்களை சிட்சிக்கிறாரு, ஆண்டவர் உங்களை மனம் திரும்ப அழைக்கிறாரு. இன்னும் உங்ககிட்ட மாற்ற வேண்டிய விஷயம் ஏதோ இருக்கிறதுனாலதான் ஆண்டவர் இந்த காரியத்தை அனுமதிக்கிறாரு, இந்த போராட்ட அர்த்தம் அனுமதிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்படணும். ஏன்னா சில நேரம் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா அப்படின்னா, என் வாழ்க்கையில நான் வந்துட்டு நிறைய விஷயங்களை நான் உணர்ந்திருக்கேன். நான் ஆண்டவர் ஆண்டவரை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா சில நேரம் நான் வந்து ஆண்டவர் விடைக்கும் மனிதர்களை தான் நான் அதிகமா நேசித்துட்டு இருந்திருக்கேன். சில விஷயங்கள்ல எந்தெந்த இடத்துல நான் அதிகமா மனுஷன் மேல நான் அன்பு வச்சிருந்தேனோ அந்த இடத்துல எல்லாம் நான் உடைக்கப்பட்டேன் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். சோ ஆண்டவர் அந்த இடத்துல சரிப்படுத்தியிருக்கேன். ஓ, நான் ஆண்டவரை நான் அதிகமா நேசிக்க வேண்டிய இடத்துல, ஆண்டவரை நான் வைக்க வேண்டிய இடத்துல மனுஷனை வச்சுட்டேன். ஆண்டவரை நான் நம்பிக்கையா வைக்க வேண்டிய இடத்துல மனுஷனை நம்பிட்டேன் அப்படின்ட்டு நான் மனம் திரும்பியிருக்கேன். சோ நீங்க எந்த எல்லைகள்ல மனம் திரும்பணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஆண்டவர் உணர்த்தும் போது, நீங்க மனம் திரும்பும் போது ஆண்டவர் சகலவற்றையும் நன்மையா ஆண்டவர் மாற்றி தருவாரு. சிறையிருப்புல இருந்தாலும் அதை ஆண்டவர் மாற்றி தருவாரு. எல்லாவற்றையும் ஆண்டவர் வந்து உங்க துக்கத்தையும் கூட ஆண்டவர் சந்தோஷமா மகிழ்ச்சியுமா ஆண்டவர் மாற்றி தருவார். இன்னைக்கு நீங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னா இனி நீங்க சிரிக்க போறீங்க. இன்னைக்கு நீங்க கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க, புலம்பிட்டு இருக்கீங்கன்னா இனி நீங்க மகிழ்ச்சியா நீங்க கொண்டாட போறீங்க அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவா நடக்கும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பா இது வந்துட்டு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். ஸோ பயப்படாதீங்க. ஆண்டவர் சில பிரச்சனைகளை பாடுகளை எனக்கு அனுமதிச்சிட்டாரு அப்படின்ட்டு நீங்க சோர்ந்து போகாதீங்க. மனிதர்களையே பார்த்துட்டு இருக்க அந்த மனுஷன் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு அந்த மனுஷனை குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் அந்த மனிதர்களெல்லாம் நம்ம ஒரு விஷயம் அப்படி ஒரு எந்த பிரச்சனை எந்த மனிதனால நமக்கு போராட்டம் வருதோ அதை நம்ம முதல்ல அந்த மனுஷன் கிட்ட போராடுறதை நம்ம நிறுத்திட்டு ஆண்டவர் சமூகத்துல நம்ம அமர்ந்து நம்ம கிட்ட என்னத்தை நம்ம சரிப்படுத்திக்கணும். ஆஹ் நம்ம தேவையில்லாம இந்த மனுஷனுக்கிட்ட இருந்து போராடிட்டு இருக்கோமே, இந்த மனுஷன் கிட்ட இருந்து நம்ம பிரச்சனைக்கு சொல்யூஷனை நம்ம தேடிட்டு இருக்கோமே அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்யூஷனுக்காக நிக்கணும். நம்ம என்ன காரியத்தை நம்ம கிட்ட மாற்றிக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம மாற்றி, ஆண்டவரே இந்த காரியத்துல நீங்க எனக்கு ஆண்டவரே கிரியை செய்து சகலவற்றையும் எனக்கு இந்த பிரச்சனையை எனக்கு மாற்றி தாருங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது, இது எனக்கு சரிப்படுத்தி தாருங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது, இதுல இருந்து என்ன விடுவீங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா ஆண்டவர் எல்லாத்தையும் உங்களுக்கு மாற்றி தருவார். உங்க விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் கண்டிப்பா செவி கொடுத்து அவர் உங்களுக்கு நல்லவராகவே இருப்பார். சோ இதை நீங்க கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில நீங்க வந்து ருசிச்சீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் நல்லவரா இருக்கிறாரு. எல்லா பிரச்சனைகள்லயும் எல்லா போராட்டங்கள்லயும் உங்க கூட இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளும். மனுஷன் என்னன்னாலும் பேசுவான், அவ்வளவுதான் அப்படின்னு அப்படின்னு பேசுவான். அதெல்லாம் நீங்க காதுல வாங்கிக்கவே கூடாது. ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு. இந்த பிரச்சனையான நேரத்திலும் இந்த தனிமையான நேரத்திலும் எல்லாரால கைவிடப்பட்ட நேரத்துல ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஒரு நாளும் மறக்க கூடாது. ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன்னு சிலர் சொல்லுவார். ஆண்டவர் நீ பயப்பட, நம்ம தனிமையா இருக்குமோ, நமக்கு யாருமே இல்லையோ அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ற நேரத்துல ஆண்டவர் சொல்லுவார், ஆண்டவர் பேசுவார், ஆவியானவர் சொல்லுவார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ நீங்க தனிமையானவர்கள் அல்ல, நீங்க உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் செய்வாரு. எனக்கு நீதி நியாயம் இல்லையே, எனக்கு நியாயம் செய்யறதுக்கு யாரும் இல்லையே, எனக்காக வந்துட்டு பேசுறதுக்கு யாரு ஆண்டவர் இருக்காரு அப்படிங்கிறத மறக்க கூடாது. ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்க விண்ணப்பங்களை கேட்பாரு, உங்க வாழ்க்கையை ஆண்டவர் வந்துட்டு ஆசீர்வாதமா மாற்றுவாரு. ஆண்டவருடைய சிட்சையை ஒரு நாளும் நீங்க வந்துட்டு புறக்கணிக்காதீங்க, அற்பமா எண்ணாதீங்க, அதை சகித்து கொள்ளுங்க. எதுக்காக அந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத நீங்க வந்துட்டு ஒரு நாளும் நீங்க அதை வந்து சிந்திக்காம விடக்கூடாது. நம்ம கிட்ட நம்ம என்ன சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம உணராம நம்ம விட்டுறக்கூடாது. சகித்து நம்ம அதை மேற்கொள்ளுகிறவர்களா தான் இருக்கணும். ஐயோ இது வந்துட்டு அவ்வளவுதான் அப்படின்ட்டு நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ம் so God bless you. So கண்டிப்பா இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.